கிட்னி திருடியது குறித்து வெட்கமே இல்லாமல் மண்ணச்சநல்லூர் திமுக MLA கதிரவன் பேசிய வீடியோ கிடைத்திருப்பதாக அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார்.
அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கிடைக்கும். எங்கள் அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது 14.5 கோடி. நான் பண்ண மொத்த ஆபரேஷனே 252 தான். 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்போ வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்றது? திருப்பூட்டூர்ல இருக்க எல்லா கிட்னியும் கலந்தா தான் மாட்ட முடியும். ஏன்னா அது வந்து ஒரே ஒரு இது என்னன்னா, எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, யாருமே புரிஞ்சுக்கல. அந்த 252 பேர் உயிரை காப்பாத்திருக்கேன், அதை பத்தி யாரும் பேசவே இல்லை. அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கிடைக்கும். எங்க அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது 14.5 கோடி. நான் பண்ண மொத்த ஆபரேஷனே 252 தான். 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்ப வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்றது? திருப்பூட்டூர்ல இருக்க எல்லா கிட்னியும் கலந்தா தான் மாட்ட முடியும். ஏன்னா அது வந்து ஒரே ஒரு இது என்னன்னா, எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, யாருமே புரிஞ்சுக்கல. அந்த 252 பேர் உயிரை காப்பாத்திருக்கேன், அதை பத்தி யாரும் பேசவே இல்லை. அவங்களுக்கு மருந்து செலவு, டாக்டர் ஃபீஸ் எல்லாம் கொடுத்தது போக எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா கிடைக்கும். எங்க அப்பாவோட ரோல்ஸ் ராய்ஸ் காரோட விலை தெரியுமா? அது 14.5 கோடி. நான் பண்ண மொத்த ஆபரேஷனே 252 தான். 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கிட்டா எப்ப வந்து நான் ரோல்ஸ் ராய்ஸ் பண்றது? திருப்பூட்டூர்ல இருக்க எல்லா கிட்னியும் கலந்தா தான் மாட்ட முடியும். ஏன்னா அது வந்து ஒரே ஒரு இது என்னன்னா, எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, யாருமே புரிஞ்சுக்கல. அந்த 252 பேர் உயிரை காப்பாத்திருக்கேன், அதை பத்தி யாரும் பேசவே இல்லை.
கிட்னி திருடியது குறித்து வெட்கமே இல்லாமல் பேசுகிறார் திமுக MLA என்று வீடியோ வெளியிட்டு அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்கிட கேட்கலாம். ராஜகுமரன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
திமுகவினுடைய மண்ணச்சநல்லூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான கதிரவன் ஒரு பொதுமக்கள் முன்னிலையில் பேசக்கூடிய காணொலியை அண்ணாமலை பகிர்ந்திருக்கின்றார். அந்த காணொலியிலே பேசக்கூடிய திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் தன்னுடைய திருச்சி மருத்துவமனையில் நடைபெற்ற சட்டவிரோத சிறுநீரக அறுவை சிகிச்சை உள்ளிட்டவற்றையெல்லாம் ஒப்பிட்டு காட்டி பேசுவதாக அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை மூலம் தனக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்ன, மருத்துவமனை வாயிலாக தனக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்ன என்பதை குறிப்பிட்டு பேசியிருக்கக்கூடிய கதிரவன், இதுவெல்லாம் போதாது, என்னுடைய தந்தையினுடைய ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காரினுடைய மதிப்பு 14.5 கோடி. ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க வேண்டும் என்றால் நான் இந்த திருப்பத்தூரில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுடைய கிட்னியை தான் எடுக்க வேண்டியிருக்கும் என்று நகைச்சுவையாக அவர் பேசியிருக்கின்றார். அதாவது கிட்னி மாற்று சிகிச்சை கிட்னியை எடுப்பது உள்ளிட்டவற்றின் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாய் போதுமானது கிடையாது என்பதை குறிப்பிடக்கூடிய விதமாக நகைச்சுவையாக அவர் சொல்லியிருந்த அந்த கருத்தை குறிப்பிட்டிருக்கக்கூடிய அண்ணாமலை, இது வெறும் நகைச்சுவை அல்ல, நாமக்கல் பகுதியின் ஏழை நெசவாளர்கள் ஏமாற்றப்பட்டு அவர்களுடைய கிட்னிகள் எல்லாம் திருடப்பட்டிருக்கின்றன. இந்த வணிகத்தில் இருந்து, அதாவது கிட்னி எடுத்ததன் மூலமாக தன்னுடைய மருத்துவமனைக்கு குறைந்தபட்சம் 7.5 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்ததாக இந்த வீடியோவிலே கதிரவன் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். ஆனால் திமுக அரசு இதுவரை எந்த உறுதியான நடவடிக்கையையும் கிட்னி திருட்டுக்கு எதிராக எடுக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் திமுகவை சார்ந்த கிட்னி திருட்டோடு தொடர்புடைய திராவிட ஆனந்தன் என்பவர் இதுவரை கைது செய்யப்பட்டாரா என்றும் அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்கின்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.